வணக்கம். S J Mandrigam. இந்த மாந்திரிகத்தில் இப்போ சொல்கிற இந்த மை வந்து கேட்டிங்கன்னா ஐங்கோல மை, ஐங்கோல தைலம், ஐங்கோல மை, ஐங்கோல நெய்யின்னு சொல்லக்கூடிய இந்த ஐங்கோல மையை வந்து எப்படி செய்கிறது, எப்படி வந்து நம்ம அதை உருவாக்குறதுன்றதை இப்போ தெளிவாக நான் சொல்லி காட்டுறேன். ஐங்கோல மை இருந்தால் பஞ்சசக்திகளை நமக்குள்ளே வந்து உள்வாங்கி எல்லாமே செய்து சாதிக்கலான்றது ஒரு விதி ஒன்று இருக்குது. அதே மாதிரி கேட்டிங்கனாக்கா ஐங்கோல மை இருக்கிறவங்களுக்கு வந்து மாந்திரீகத்தில் இதை தான் செய்தோம் அதை தான் செய்யணும் எல்லாமே செய்யலாம். மண்ணாசை, பொண்ணாசை, பெண்ணாசை, இந்த மூணு ஆசை இல்லாமல் இருந்தாக்கா எல்லாமே சாத்தியமே, அசாத்தியம் எதுவுமே கிடையாது. சரிங்களா? இந்த ஐங்கோல மையன்றதை வந்து கேட்டிங்களானாக்கா ஒவ்வொரு வகையிலையும் ஒவ்வொரு விஷயத்துலையும் வேலை செய்யும். வெத்தலையில் வச்சு நீங்கள் மந்திரத்தை சொல்லி கொடுத்தா வசியமும் பண்ணலாம். அதே வந்து கேட்டிங்கன்னாக்கா நம்ம பாவையில் வச்சு நம்ம ஏவல் விட்டோம்னாக்கா ஆளையும் கொள்ளலாம். ஐங்கோலம் குழி தைலத்துக்கு ஈடானது ஐங்கோலம். குழி தைலத்தை கூட நம்ம எப்படின்னா செய்யறதோட செய்கிறதுக்கு கேட்டிங்கன்னா ரொம்ப கஷ்டப்படணும். குழி தைலம், ஐங்கோல தைலம் எல்லாமே ஒன்று. ஐங்கோலன்ற ஐங்காயம், ஐங்கோலம் எல்லாமே ஒன்று தான். இந்த ஐங்கோல தைலத்தை வந்து நீங்கள் கேட்டிருக்கிறீங்க, நான் போடுறேன். அதே மாதிரி கேட்டிங்கன்னா பாதாள அஞ்சன மையம் கேட்டிருக்கிறீங்க. பாதாள அஞ்சன மையம் வந்து செய்ய முடியாது, கன்ஃபார்மாக செய்யறதுக்கு உண்டான சாத்தியம் இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா அந்த பாதாள அஞ்சன மையம் செய்யறதுக்கு முயற்சி பண்ணுறவங்க எல்லாமே வந்து பாதி வயசாகிடும். எந்த விதமான சுகத்தையும் அனுபவிக்க முடியாது, எந்த விதமான நல்லதையும் அனுபவிக்க முடியாது. கடைசியில் நீங்கள் கண்டுபிடிக்கும் போது பார்த்தீங்கன்னாக்கா அதிலிருந்து எந்த விதமான பிரயோஜனமும் இல்லாமல் போக வேண்டியதாக இருக்கும். பாதாள அஞ்சன மையினுடைய ஃபார்முலா இருக்குது, ஆனால் அது வந்து மற்றவங்களை ரொம்ப டைவர்ட் பண்ணுற மாதிரி இருக்கும், ரொம்ப ஹார்டாக ஒர்க் பண்ண வேண்டியதாக இருக்கும். அதெல்லாம் வேணாம், இருக்கிறத செஞ்சு வாழலாமே, அதுக்கு மட்டும் போகிறோம். அப்படி இல்லைன்னு கேட்டிங்கன்னாக்கா என்றைக்கு எதை பாதாள அஞ்சன மையம் வந்து செய்யறதுக்கு உண்டான வழி ஒன்றா இருக்குது. நானாக அது ப பலிதமாகுதா இல்லையான்றது வந்து என்னால் வந்து தேட முடியாது, இருக்கிற வேலை செய்யறதுக்க முடியல. அந்த ஃபார்முலா வேணுன்னா கூட உங்களுக்கு இப்படி செஞ்சாக்கா இந்த பாதாள அஞ்சன மையம் வந்து நீங்கள் செய்யலாம், செய்யலாம்னு சொல்ல முடியும், செய்து சாதிக்கலாம்னு சொல்ல முடியாதனால இது வேணால் நான் இப்போ போட்டு மற்ற மையங்களை வந்து நீங்கள் செய்ய முடியும். இதுவே செய்யறதுக்கு கொஞ்சம் எவ்வளோ கஷ்டப்படணும் தெரியுங்களா? கேட்டிருக்கீங்க, அதுக்கு நான் முயற்சி பண்ணுறேன், செய்ய எப்படி போகிற செய்கிறதுன்னு சொல்கிறதுக்கு வேணாம். சரி, ஐங்கோல மைக்கு போவோம். நம்ம ஐங்கோல மை செய்வது எப்படி? ஐங்கோல மை செய்யணும்னு கேட்டிங்களானாக்கா முதல்ல ஒரு பானை ஒன்று எடுத்து அந்த பானையை வந்து நம்ம இந்த க சாராயத்தெல்லாம் வந்து நல்லா மூட்டு போடுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி போடுற வகையும் ஒன்று இருக்குது. அதே மாதிரி கேட்டிங்கனாக்கா இது இந்த ஐங்கோல மையம் வந்து கண்ணி கழியாத பெண்ணை வச்சு நம்ம அந்த குழி தைலம் இருக்கிறோன்னு சொல்லியிருக்காங்க. அது அதை விட வந்து இன்னும் கொஞ்சம் சுலபமாக இருக்கிற வேலை இருக்குது.
இந்த தலைச்சம் குழந்தைனுடைய இது சொல்லுவாங்க தொப்புள் கொடி. அந்த தொப்புள் கொடியிலேயே நம்ம இறக்கிடலாம். கூட சேர்க்க வேண்டியது கடுமையான விஷமூட்டிய பொருள்களை நம்ம சேர்த்தோம்னா சரியாக போச்சு. இந்த தலைச்சம் குழந்தை அப்படி இல்லைன்னு பார்த்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா சண்டாளியோட மாதவிடை துணி இல்லைன்னு கேட்டிங்கன்னாக்கா முத முதல்ல ஒரு பெண் வந்து ருதுவாகுதுன்னு கேட்டாக்கா அந்த பிளட்டு அந்த ரத்தம் இருந்தால் எல்லா ஐங்கோலமும் எல்லாம் குழி தைலத்தை விட நாலு மடங்கு பவரான வேலையை செய்து அது கொடுத்துரும் உங்களுக்கு. இதை செய்கிறதுக்கு உண்டான கேட்டிங்கன்னாக்கா ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு விஷயமும் செய்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் யோசிங்க. யோசிச்சிங்கன்னா தான் அதுக்கு வழியே வரும். சரிங்க, நான் உங்களுக்கு விஷயத்துக்கு வரேன், மற்ற கதையை அப்புறம் சொல்லி விட்டு போகலாம் உங்களுக்கு. சரிங்களா? ஐங்கோல நெய், ஐங்கோல மை, ஐங்கோல தைலம் இது செய்யறதுக்கு உண்டான வழியை சொல்லி வரேன். கன்னிக்கோழி முட்டையினுடைய கரு, வெண் வெண்கரு மட்டும்தான். சரிங்களா? வெண்பாடனம் வந்து ஒரு பத்து கிராம் வெண்பாடனம், வெண்பாசனம்னு சொல்லுவாங்க. வெண்பாசனத்தை எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னாக்கா தலைமைந்தன் கொடின்னு சொல்லுவாங்க, தொப்புள் கொடி. தலைச்சின ஆணோ பெண்ணோ யாராக இருந்தாலும் பரவாயில்ல, அதனுடைய கொடி இருந்தாவே போதும். இது வந்து ஐங்கோல தைலத்தை சேர்த்து உண்டான வழி கரெக்டாக பிறக்கும். இன்னொரு விஷயம், அந்த கொடி எடுத்தீங்கன்னாக்கா அந்த கொடியை எடுத்து அந்த தொ தொப்புள் கொடியினுடைய அந்த கொஞ்சமாக எடுத்து நீங்கள் அந்த கை வரனாக்கா எந்த பெண்ணு எந்த ஆணுது நீங்கள் எடுக்கிறீங்களோ குழந்தைங்களது அவங்க வம்சம் வளராது. அவங்க வம்சம் வளராது. அவங்க வம்சத்துலேருந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஒருத்தர் கூட குழந்தை பாக்கியம் இருக்காது. குழந்தை பாக்கியம் இருந்தாலும் வந்து ஊனமுற்று பிறக்கும். அதே மாதிரி கேட்டிங்கன்னாக்கா நிறையா தொந்தரவுங்களோடு இருக்கும் அவங்களுக்கெல்லாம் வாழ்க்கையில். இதெல்லாம் வந்து மனசில் வச்சுக்கிட்டு நீங்கள் செய்யுங்க, செய்ய வேணாம்னு சொல்லலை நான். அது செய்யணும்னு கேட்டிங்கன்னா இதுக்காக வந்து காசி, அதே மாதிரி கேட்டிங்கன்னாக்கா சில விஷயத்துங்களை வந்து பொருளுங்களை கொண்டு வந்து சேர்க்கறதுக்கு கேரளா, அதுக்கப்புறம் இதெல்லாம் வந்து அவங்க ஏற்கனவே செஞ்சு வச்சவங்க அவங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் கிடச்சி அந்த பொருள்களை யூஸ் பண்ணி வாழ்க்கையில் ஜெயிக்கிறவங்க நிறைய பேர் உண்டு. இதை செய்யணும்னு நீங்கள் ஆசைப்பட்டு கேட்டிருக்கிறீங்க, நான் சொல்ல வேண்டியது அந்த கொடி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து வெண்பாடனம், வெண்பாசனத்தை வந்து ஒரு இருபது கிராமு முப்பது கிராமு இருபத்தஞ்சி கிராம் கூட வாங்கிக்கலாம், நல்லது தான். அதுக்கப்புறம் வந்து வெண்கரு எடுத்துக்கோங்க. அதாவது கேட்டிங்கன்னாக்கா வெள்ளை கோழி முட்டையில், நாட்டுக்கோழி முட்டையில் வந்து வெள்ளை கரு எடுத்துக்கோங்க. இது எடுத்துக்கிட்டு என்ன பண்ணீங்கன்னாக்கா பேய் அத்தி, பேய் பீர்க்கன், அதுக்கப்புறம் கேட்டாக்கா பேய் தும்பை, அதுக்கப்புறம் வந்து பேய் அவரை, பேய் இதெல்லாம் பேயில் தான் வரும். பேய் அவரை எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் வந்து இருளை செடி எடுத்துக்கணும். இருளை மரத்தினுடைய வேறான அதனுடைய இலையான எடுத்துக்கலாம். அதுவும் இல்லை, அதுவும் எடுத்துக்கிட்டிங்களா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா வெள்ளை சாரணை கண்டிப்பாக எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னா வெள்ளை தூதுவாழை எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னாக்கா அதாவது ராஜ மூலிகைன்னு சொல்லக்கூடிய மூலிகைகளை வந்து நாலு பொருள்களை சேர்க்க வேண்டியதாக இருக்கும். வெள்ளை கண்டாங்கத்திரி, அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னாக்கா வெள்ளை நம்ம இப்போ வெள்ளை தூதுவளை எடுத்துக்கணும், அதனுடைய வேர் எடுத்துக்கணும். வெள்ளை கண்டாங்கத்திரி வேறு சாம்பல் இதெல்லாம் எடுத்துக்கலாம். நீங்கள் இதை எடுத்துக்கிட்டு என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டிங்கன்னாக்கா இந்த பேய் தும்பை, பேய் அவரை, பேய் பேய் அத்தி இதெல்லாம் சொல்லியிருக்கிறீங்களா, இதெல்லாம் எடுத்து என்ன பண்ண இடித்து இடித்து இடிச்சு இடிச்சு மொத்தத்தையுமே வந்து ஒரு பொடியாக்கி வச்சுக்கோங்க. பொடியாக்கி வச்சுக்கிட்டு அதனுடைய சாறு வந்து இது மொத்தம் இடிச்சுட்டு பொடியாக்கிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னாக்கா மனிதனுடைய மண்டை ஓடு இருக்குது பார்த்தீங்களா? அந்த மண்டை ஓட்டை வந்து என்ன பண்ணாங்க, வாய் வாய் வழி, அதை கழுத்து வழியாக நம்ம ஹோல்ஸ் மாதிரி வரும், கீழே வச்சிங்களாங்க ஹோல்ஸ் மாதிரி வரும் இல்லையா, அதுக்குள்ளே வந்து ஒரு படி கல் ஊற்றணும். ஒரு படி கல்லை ஊற்றி ஒரு பானை ஒன்று எடுத்துக்க, பெருசாக வாய் இருக்கிற மாதிரி பா பானை எடுத்துக்கங்க. பானை எடுத்துக்கிட்டு என்ன பண்ணுவீங்கன்னு கேட்டிங்களானாக்கா அந்த பானைக்குள்ளே வந்து இந்த மண்டை ஓடு உள்ளே போயிடணும். போயிடுற மாதிரி நீங்கள் செஞ்சால் தான் அது கரெக்டாக இருக்கும். சரிங்களா? அதை எடுத்துக்கிட்டு ஒரு படி கல். அதுக்கப்புறம் கேட்டிங்கனாக்கா பேய் கரும்பு. பேய் கரும்புனாக்கா கரும்பை எடுத்துக்கலாம். நீங்கள் பனி கரும்பு எடுத்து அந்த கரும்பு சாரும் எடுத்துங்க, கல்லும் எடுத்துக்கணும். இது ஒரு லிட்டர் அது ஒரு லிட்டர் எடுத்துக்கிட்டு இதோடு சேர்த்து என்ன பண்ணீங்கன்னாக்கா தேன் கூடு இருக்குது பார்த்தீங்களா? தேன் அப்படி வந்து கேட்டிங்கனாக்கா தேன் அழிச்சதுக்கப்புறம் அதில் பூச்சியோடு சேர்ந்து தேன் கூடு இருக்கும். அந்த தேன் கூடு என்ன பண்ணுறீங்க கேட்டிங்கனாக்கா அப்படியே அதில் போட்டுடணும். போட்டுட்டு என்ன பண்ணுறீங்க கேட்டிங்கனாக்கா நான் சொன்ன இந்த பொருளெல்லாம் கூட சேர்த்துக்குங்க. கூட சேர்த்துட்டு என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டிங்கனாக்கா அது உள்ளே போட்டுட்டு என்ன பண்ணுறீங்க, நீங்கள் கீழே போட்டு ஒரு மரத்து விறகு, ஒரு மரத்து விறகுன்னு கேட்டிங்கன்னாக்கா வெண்புரசு மரமாக இருந்தால் பரவாயில்ல, இலுப்ப மரமாக இருந்தால் பரவாயில்ல அப்படின்னு கேட்டிங்கன்னாக்கா நம்ம வேறு வந்து ஒரு மரத்து விறகாக இருக்கணும், கசப்பு மரமாக இருக்கக்கூடாது. மற்ற எந்த மரமாக இருந்தாலும் பரவாயில்ல, கசப்பு மரத்தினுடைய விறகை மட்டும் நீங்கள் யூஸ் பண்ணாதீங்க. இதை போட்டு என்ன பண்ணீங்க, இதை மொத்தத்தையும் போட்டு ஒன்றா அந்த மண்டை ஓட்டு உள்ள போட்டுட்டு அது பானைக்குள்ளே போட்டிங்களா, மேலே போட்டு மூடி போட்டு மூட்டிங்களா, ஒரு லிட்டரு கல் ஊற்றிட்டீங்களா, ஒரு லிட்டரு வந்து பேய் கரும்புடைய சாறு ஊற்றிட்டீங்களா. அதுக்கப்புறம் இதோடு சேர்த்து என்ன பண்ணீங்கன்னா நீங்கள் சேர்த்து வச்சுருக்கிற இந்த எல்லா பொருளையும் இடித்து அதில் போட்டுட்டு அந்த பொருளை என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டிங்கன்னாக்கா கீழே வந்து என்ன பண்ண ஒரு மரத்தை விறகு அதில் போட்டு இது வந்து நீங்கள் பூமிக்குள்ளே புதைச்சி வச்சு செய்யணுன்ற அவசியமெல்லாம் கிடையாது. நான் சொன்ன மாதிரி தலைமைந்தனுடைய கொடி இருந்தாவே போதும். அப்படி தலைமைந்தனுடைய கொடி இல்லைனாக்கா எந்த பெண்ணும் சண்டாளின்னு சொல்லுவாங்க. அதான் கிடையாது, செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு செவ்வாய் ஓரையிலே வந்து சனி ஓரையிலே செவ்வாய் ஓரையிலே வந்து ஒரு பொண்ணு வந்து ருதுவாகுதுன்னு கேட்டிங்கன்னாக்கா மிகப்பெரிய சக்தி அது மாந்திரிகத்துக்கு. அதனால தான் அந்த காலத்துல வந்து பெண் சிலையை வந்து இப்போ என்ன பண்ணுவாங்கனாக்கா எங்கேயும் கைட்டால வெளியில் போட மாட்டாங்க. வா மாதத்துக்கு ஒரு முறை அவங்க குளிச்சுட்டாங்கன்னாக்கா மறு மாதத்துக்குள்ளே என்ன பண்ணுவாங்க எடுத்துன்னு போயிட்டு அது வந்து யாரை அந்த பல்லி கூட முகத்தில் பட்டால் கூட அது கண் பார்வை போய்டுன்றதுக்காக எடுத்துன்னு போயிட்டு நம்ம விறகை வச்சு கொளுத்தி விட்டுருவாங்க, யாருக்கும் தெரியாத மாதிரி. அப்படி உங்களுக்கு கிடைச்சாவோ, அப்படி உங்கள் வீட்டில் யாராவது செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு சனி ஓரையிலையோ செவ்வாய் ஓரையிலையோ புஷ்பவதியான ஒரு பெண்ணுடைய இது துணி உங்களுக்கு கிடைச்சா நீங்கள் லக்கு தான். நீங்கள் மாந்திரிகத்திலே வந்து எல்லாத்துலையும் ஃபஸ்ட்டாக தான் வருவீங்க, அதில் எந்த விதமான மாற்றமும் கிடையாது. சரிங்களா? அந்த துணி கிடைக்கணும். இல்லை அந்த பெண்ணுடைய அந்த மாதவிடையினுடைய நம்ம அந்த உதிரத்தை நீங்கள் எடுத்து வச்சுருந்தீங்கன்னாக்கா அவ்வளோ நல்லா வேலை செய்யும். ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா மறைவு மையெல்லாம் மாந்திரீகத்தில் வந்து அந்த பெண்ணுடைய ருதுவான முதல் ருதுன்னு கன்னித்தீட்டில் தான் சம செஞ்சுருக்காங்கன்றது ஒரு பெரிய விஷயமே இருக்குது. அந்த விஷயத்துக்கெல்லாம் போனீங்கன்னா மென்டல் ஆகிடுவீங்க. ஏற்கனவே நான் பாதி மென்டல் ஆகிட்டேன், உங்களை மென்டல் ஆக்கிறதுக்கு நல்லா விருப்பமே இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா இதுவே வேலைன்னு சுற்றிக்கிட்டு இருக்கிறோம் இல்லையா? அதனால் வீட்டில் இருக்கிறவங்களும் சரி ஊரில் இருக்கிறவங்களும் சரி, அவன் ஒரு மாந்திரிக பைத்தியம்னுவாங்க, அவன் ஒரு அவன் ஒரு கொலகாரன்னுவாங்க, அவன் வந்து எல்லாருமே வந்து மாந்திரிகத்தில் சாவடிச்சுங்கிறான்னு சொல்லுவாங்க. என்னத்துக்கு இந்த விஷயங்கள்லாம் நம்மளுக்கு புரியுதுங்களா? அவன் வந்து பேய் பிசாசுங்களை வச்சுன்னு வரான்னுவாங்க. அது மாதிரி அதனால என்ன பண்ணீங்கன்னாக்கா ஒரு அளவுக்கு இருந்தாவே போதும். ஏதாச்சும் ஒரு ஐங்கோல மையம் இல்லாட்டி யாராவது வந்து செஞ்சு வச்சிங்கன்னா அந்த மையம் வச்சு நீங்கள் செய்துக்கிட்டு போங்க. இது என்ன மாதிரி இருபத்தி ஒரு வருஷம் இருபத்தி ரெண்டு வருஷம்லாம் நீங்கள் பாடு போனோம்னு நினச்சிங்கனாக்கா உயிரே போயிடும். சரிங்களா?
அந்த மாதிரி இருக்குதுங்க நிலைமையை பார்த்து ஒழுங்காக செஞ்சுங்க. இதெல்லாம் சேர்த்து என்ன பண்ணுறீங்க, போட்டு ஒரு மரத்து வேர்களை வந்து நான் அதாவது கேட்டிங்கன்னாக்கா போட்டு எரிக்கிறீங்களா, எட்டில் ஒரு பங்கு, அதாவது கேட்டிங்கன்னாக்கா ஒரு லிட்டரு கல், ஒரு லிட்டரு கரும்பு சாரெல்லாம் போட்டீங்க, பேய் கரும்பு சாரெல்லாம் போட்டுட்டு என்ன பண்ணீங்கன்னாக்கா போட்டு இடித்து எல்லாம் மொத்தத்தை சேர்த்து வேக வைக்கும்போது அது கொதிச்சு இறங்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா எட்டு பாகத்தில் ஒரு பாகமாக தான் அதை நிற்கணும். அந்த ஒரு பாகத்தை தான் நீங்கள் வழித்து கீழே எடுக்கணும். இதெல்லாம் எடுத்ததுக்கு அப்புறம் என்ன பண்ண கேட்டீங்கன்னாக்கா அந்த எலும்பு மண்டை ஓடு இருக்குது பார்த்தீங்களா, அந்த மண்டை ஓடு மொத்தம் மாவு மாதிரி இடிக்கணும். மாவு மாதிரி இடித்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னாக்கா அந்த மாவு மாதிரி இடித்து ஒரு பெரிய மண் பாத்திரத்தை வாங்கி அந்த மண் பாத்திரத்தில் இதுக்குள்ளே இருக்கிற பொருள் அந்த ம மண்டை ஓடு இது எல்லாத்தையுமே ஒன்றா சேர்த்து அதில் போட்டு ஒரு திரி மாதிரி வந்து மொத்தம் செய்துட்டு இது எல்லாமே வந்து சட்டிக்குள்ளே போட்டு அடக்கிட்டு அது உள்ளே போட்டு கொதிச்சு திரி மாதிரி வச்சு விட்டுணும். அப்போ வந்து நம்ம மொத்தமே மையாகும். உங்களுக்கு ஐம்பது வருஷம் இல்லை நூறு வருஷம் வரைக்கும் உங்களை ஆட்டி பார்க்கவும் அசைக்கி பார்க்கவும் ஆளே இல்லாத அளவுக்கு பவராக வேலை செய்யும் இதெல்லாம். புரியுதுங்களா? இதை பார்த்து நீங்கள் கரெக்டாக செய்துங்க, செய்து கொடுங்க. அவங்களுக்கு வந்து ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா ஐங்கோல மை செய்கிறது வந்து பெரிய விஷயமே கிடையாது. ஐங்கோல நெய் செய்கிறது பெரிய விஷயம் கிடையாது. ஐங்கோல மையை வந்து நீங்கள் செய்து பிரயோகம் பண்ணி ஜெயிக்கிறது தான் பெரிய விஷயமே. செய்கிறது தான் கஷ்டமே தவிர மற்றபடியெல்லாம் எந்த அது வாங்கி பிரயோகம் பண்ணுங்களா, மந்திரம் தான் அதுக்கு முக்கியமான விஷயமே. சரிங்களா? இந்த ஐங்கோல மையம் செய்ததுக்கு அப்புறம் சொல்ல இதுக்கு வந்து மந்திரத்தை வந்து என்ன பண்ணுறீங்க கேட்டிங்கன்னாக்கா இதுக்கு இந்த மந்திரம் தான் சொல்லணும்னு கிடையாது. ஐங்கோல மையம் வந்து ஒரிஜினல் பொருளுக்கு வந்து மந்திரமும் தேவையில்லை, தந்திரமும் தேவையில்லை. என்ன இது கூட சேர்ந்து அந்த இன்னொரு மையம் இருக்குது, வாழை உப்பு, கல் உப்பு, கறி உப்பு, வெடி உப்பு, வெங்கார உப்புன்னு பல உப்புங்களுடைய இதில் ஒரு வழி இருக்குது. அந்த வழியெல்லாம் வந்து நம்ம உங்களுக்கு ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா போட்டுக்கிட்டு வரோம். ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா இது வந்து அறுபத்தி நாலு வகையான மையம் இருக்குது. இந்த மையம் வந்து மொத்தத்தையும் போட்டு உங்களுக்கு நான் சொல்கிறேன் தேவை. இதுக்கு வந்து சிம்பிளான வழி மந்திரத்தை வந்து சொல்லிங்கன்னா ஓம் நமோ ஓம் நமோ ஓம் நமோ நாராயணாய நம, இந்த ஒரே ஒரு மந்திரம் மட்டும்தான் இதுக்கு நம்ம ப பரிகாரமாக படிக்கலாம். என்ன புரியுதுங்களா? இது ஒரு மந்திரத்தை நீ பிரயோகம் பண்ணிட்டு நீங்கள் தாராளமாக செஞ்சுக்கலாம். ஏன்னு கேட்டாக்கா ஐங்கோல மையன்றது வந்து பார்த்தீங்களாக்கா நீர், நிலம், காற்று, ஆகாயம், நெருப்பு இப்படின்னு சொல்லக்கூடிய ஐந்து வகையான வழியையும் நீங்கள் செய்து ஜ ஜெயிக்கிறதுக்கு உண்டான வழி இதுக்கு கிடச்சிடும். பஞ்சபூதங்களும் உங்களுக்குள்ளே வந்து அடக்கமாயிட்டு எல்லா விதமான சாதனைகளும் செய்து முடிக்கிறதுக்கு உண்டான வழியை காட்டும். ஆனால் ஒன்று, இது முதல்ல நீங்கள் செய்யறதுக்கு முன்னாடி என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டிங்கன்னாக்கா நாலு நட்சத்திரம் எதுவும் இல்லையா, தாராளமாக இருக்குது. செவ்வாய்க்கிழமை செய்யணும். இதை செவ்வாய்க்கிழமை செய்தாவே போதுமானது. அப்படி இல்லைன்னு கேட்டிங்களானாக்கா நீங்கள் வியாழக்கிழமை அன்னைக்கு செய்யக்கூடாது. ஏன்னாக்கா குருன்றது பார்த்தீங்கன்னாக்கா நல்லதுக்காக நல்லது. செவ்வாய்க்கிழமை மட்டும்தான் செவ்வாய்க்கிழமை செய்கிறது ரொம்ப நல்ல விஷயமா இருக்கும். செவ்வாய்க்கிழமை வந்து சூரியன் மறையும் போது நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கன்னாக்கா பொழுது வரத்துக்குள்ளே செய்து முடிச்சிடலாம். செய்து முடிச்சுட்டு கழுவத்தில் போட்டு என்ன பண்ணீங்கன்னு கேட்டிங்கன்னாக்கா கரெக்டாக மூணு சாமம் அரைக்கணும். மூணு சாமம்னா தெரியுங்களா? மூணு சாமத்தை உக்காந்து அரைச்சி அதை மொத்தமாக க்ளீன் பண்ணி ஒரு எடுத்து என்ன பண்ணாக்கா இது வந்து மூங்கில் சிமிலையோ அந்த காலத்தில் வந்து யானை தந்தத்துலலாம் போட்டு வச்சாங்களாம். அதெல்லாம் நமக்கு தெரியாது. ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா இப்போ யானை இது முடிந்தாவே ரொம்ப தொல்லை. நீங்கள் பார்த்து என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டிங்கன்னாக்கா ஒரு டப்பா வாங்கி அடைச்சி வச்சுக்கோங்க. பழங்காலத்து முறை பிரகாரம் போகிறது ரொம்ப நல்லது தான். ஆனால் பிரச்சனைகள்லாம் எதுவும் வராத மாதிரி பார்த்துக்கணும். கவர்மெண்ட்டு சொன்ன சில விதிமுறைகளை நம்ம கைப்பற்றி நடக்கணும். சரிங்களா?
அதெல்லாம் என்ன பண்ணீங்க, இதை செஞ்சு முடிச்சிங்க. செய்து முடிச்சுட்டு என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டிங்களானாக்கா, இதை இதெல்லாம் இதெல்லாம் அரைச்சி கிரைச்சி எடுத்ததுக்கப்புறம் இதை புதைக்கிறதுக்கு உண்டான ஒரு இடம், ஒரே ஒரு இடம் மட்டும்தான். அந்த இடத்துல எங்கன்னு கேட்டிங்களானாக்கா, ஆள் இல்லாத அரச மரம், ஆள் இல்லாத ஆலமரம், இது ரெண்டு மரத்துக்குள்ள தான் புதைக்கணுமா. ஆள் இல்லாத ஆல அரச மரம், ஆள் இல்லாத ஆலமரம்னாக்கா அது பக்கத்தில், அதாவது ஊருக்கு உள்ளே வந்து அது செடி இருக்க ம மரம் இருக்கக்கூடாது. ஊரை விட்டுட்டு வெளியில் எங்கே இருந்தாலும் பரவாயில்ல, அது கீழே போட்டு புதைக்கலாம். அதை புதைச்சிட்டு என்ன பண்ண கேட்டாக்கா, இதுக்கு சைவமாக நீங்கள் பலி கொடுக்க வேண்டியது காடையை தான் கொடுக்கணும். காடை காடையை கொடுக்கலாம், இல்லை பன்றியை கொடுக்கலாம். அது உங்கள் விருப்பம். ரெண்டுத்துல ஏதாவது ஒன்று கொடுத்துக்குங்க. இது ரெண்டுத்துல ஏதாச்சும் ஒன்று கொடுத்தீங்கன்னாக்கா அதுலேருந்து உங்களுக்கு நல்லா பலனை கொடுக்க ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் மையம் கொண்டு வந்து இந்த மாதிரி நான் சொன்ன மாதிரி வந்து ஓம் நமோ நாராயண நம என்ற மந்திரத்தை மட்டும்தான் பிரயோகம் பண்ணதுக்கு எனக்கு சொல்லியிருக்கிறாங்க. இது வேறு எத்தனையோ மந்திரம் இருந்தாலும் இதுக்கு மட்டும் இந்த மந்திரம் மட்டும் தான் சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னு கேட்டாக்கா, ஒரு வேளை அவங்க த அவங்க வந்து கண்டுபிடிச்ச ம மையம் இருந்து ஐங்குல மையம் இருந்திருக்கலாம், அது மாதிரி இருக்குது. அதனால் என்ன பண்ணி இதை செய்து முடிங்க. செய்து முடிச்சுட்டு நீங்களும் வந்து மற்றவங்களுக்கு பிரயோகம் பண்ணி கொடுங்க. இது ஒரு மரத்தை வரைக்கும் அளவாக வைக்கணும். ஆள் இல்லாத அரச மரம், ஆள் இல்லாத ஆல மரத்தாண்ட போயிட்டு இதை புதைச்சி அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணீங்கன்னாக்கா காடையானா பன்றியானா இதுக்கு பலி கொடுத்தா கொண்டு வரணும்னு சொல்லியிருக்கிறாங்க. இதை பார்த்து கரெக்டாக செய்துக்குங்க, செய்து முடிங்க. நீங்கள் கேட்ட மாதிரி போட்டிருக்கிறோம் பாருங்கள். இது பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னு கேட்டால் ஒவ்வொரு பதிவையும் நான் போகிறதுக்கு முன்னாடி ராத்திரி ரெண்டு மணிக்கு எழுந்திரிச்சு அதுக்கப்புறம் வந்து இன்றைக்கி இந்த பதிவு போட்டால் தான் நல்லா இருக்குமா, இத்தனை பேர் கேட்டிருக்காங்களான்னு ரிஸ்க் எடுத்து செஞ்சு கொடுக்குறேன். அதனால் எந்த உழைப்புமே வந்து சரி, கஷ்டமும் சரி, அதிர்ஷ்டமும் சரி, வீணாக போகக்கூடாதுன்றது என்னுடைய குறிக்கோளாக இருக்கும். நான் உங்களுக்கு நீங்கள் கேட்ட மாதிரி போட்டு கொடுத்துருக்குறேன். நம்ம சேனலை பார்க்குறீங்க, இது பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல பதிவில் வந்து உங்களை நான் சந்திக்கிறேன். இன்னும் இருக்குது நிறைய மைய விஷயமெல்லாம் நான் போட்டு தரேங்க. உங்களுக்கு பொறுமையாக கடைப்பிடிங்க.